ஹை கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது sign of affection season 1 episode 4 தான் இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அனிமில் வந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க்கும் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணும்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இவ்வளோ பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். எபிசோட ஸ்டார்டிங்லேயே நம்ம எம்மா அந்த சைன் புக்கை பார்க்க, இந்த புக்குக்கு இங்கே என்ன வேலை, ஒரு வேளை நம்ம itsoumi சைன் லாங்குவேஜ் கற்றுக்கிட்டு இருக்கானோ அப்படின்னு அவளும் யோசிக்க, இன்னொரு சைடு நம்ம yuki அந்த காயினை பற்றி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கா. இதான் என்னோட ஃபர்ஸ்ட் டைம் நான் வீட்டுக்குள்ளேயே இருக்கேன், இது வேற ஊரோட கைன்னு itsoumi எனக்கு தந்திருக்கான், இதை வச்சு பார்க்கும்போது அவன் எங்கே வேணா என்ன கூட்டு போவான்ற மாதிரி அவளும் யோசிச்சுக்கிட்டு இருக்க. அப்போ ரெண்டு கிட்ட இருந்து மெசேஜ் வந்திருக்கு, அடுத்த வாரம் லீவில் நான் பாஸோட ஷாப்பிங் போகிறேன்ற மாதிரி சொல்ல, yuki சூப்பர் என்னன்னு சொல்ல, பட் இருந்தாலும் என்னால் அவனை தனியாக ஹேண்டில் பண்ண முடியாது, நீங்கள் ரெண்டு பேர் வேணா எங்கள் கூட வாங்கன்ற மாதிரி அவளும் சொல்ல, 4 பேருமா நானும் இட்சோமியும் ஒன்றா மீட் பண்ணுறதா ப்ராமிஸ் பண்ணியிருந்தோம், பட் இருந்தாலும் நான் போக வேண்டியது ஒரே இடம் தான், நான் வேணா அவன்கிட்ட கேட்டு ட்ரை பண்ணுறது மாதிரி சொல்ல, அப்படியே சீனை கட் பண்ணி நம்ம இட்சோமியும் பார்த்தீங்கன்னா நம்ம பாஸ் மீட் பண்ண, நீ ஏங்க வந்திருக்கேன்னு தெரியும், நான் எதுக்கெல்லாம் கேட்க மாட்டேன்ற மாதிரி அவனு சொல்ல, எனக்கு பசிக்குது. அப்போ உள்ளார டிவி ஓடிட்டு இருக்க ஏதோ லாங்குவேஜ் நான் மாற்றிக்கிட்டுமா, சரி மாற்றிக்க அப்படின்னு சொல்ல அவனும் இங்கிலீஷில் மாற்றிக்கிறான். அவனும் அந்த சப்பை அப்படியே படிக்க, உனக்கு இந்த பழக்கம்லாம் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்க, இருக்கு, உனக்கு தான் ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் வருமேன்னு கேட்க, எந்த நேரமும் ஒரே லாங்குவேஜ்லேயே மைண்ட் செட்டாக இருக்கக்கூடாதுன்னு அவனு சொல்கிறான். நம்ம இட்சோமிக்கும் பார்த்தீங்கன்னா ஓஷி பேசுனதெல்லாம் ஞாபகம் வந்துகிட்டு இருக்கு. உனக்கு எத்தனை கன்சர்ட் கிட்ஸு, 1 2 or more அப்படின்னு சொல்ல, மோர் அப்படின்னு அவனும் சைன் பண்ணிட்டு இருக்கான். யார் yuki தானே உனக்கு சொல்லியிருந்தா, உனக்கு பல லாங்குவேஜ் தெரிஞ்சாலும் அவளுக்கு சைன் மட்டும் தான் தெரியும், அதானே நீ கற்றுக்கிட்டு இருக்கேன்னு அவனும் கேட்க, பாஸோட மைண்ட் வாஷ்லையும் பார்த்தீங்கன்னா யூகிக்கு இட்சுவை பிடிச்சிருக்கு, ஆனால் இட்சுக்கு எம்மா பிடிக்கல, இவங்க ரெண்டு பேரும் அழகிறத நான் விரும்பலன்னு சொல்ல, இந்தாடா பீரு என்னோடது எனக்கே தெரியான்னு சொல்ல, ரென்னோட வெளில போறியான்னு நீங்கள் ஜாலியாக இருக்கணும்னு yuki சொல்கிறா. ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் ஷாப்பிங் தான் போகிறோன்ற மாதிரி சொல்ல, ரென்னோடையா அப்படின்னு நம்ம itsoumi சொல்கிறான். அதுக்கு என்ன, நம்ம யூகியும் அவங்க ரெண்டு பேரோட போகுமான்ற மாதிரி கேட்க, சரின்னு ஒன்று மெசேஜ் பண்ணுறான். நம்ம யூகியும் ஹாப்பியாக அடுத்த நாள் என்னடா ட்ரெஸ்ஸை போடலான்னு எடுத்து ஒன்று சூஸ் பண்ணுறா. ஏதோ ஒரு ஃபேஸ் க்ரீமும் மிஸ் ஆக அதுக்கு ஷாப்புக்கும் போய் வாங்குறா. அங்கே ரெண்டு இருக்கா, அந்த ரெண்டுமே எடுத்துகிட்டு வந்துடுறா. ஆப்போசிட் சைடில் நம்ம எம்மோ நடந்து போயிட்டு இருக்கா. ஒரு மாடலான்ற மாதிரி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பையனா பின்னாடி வந்து, செல்லம் உன்ட்ட தான் பேசுகிறேன், எங்கே போயிட்டு இருக்கன்ற மாதிரி கேட்க, என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ண போகிறேன், அவள் என்ன அழகா இருப்பாளான்ற மாதிரி கேட்க, அவன் ஒரு பையன்டா. இன்னொரு சைடு சின்னும் கடையில் வேலை பார்த்துட்டு இருக்க, எம்மாட்ட இருந்து மெசேஜ் வருது, நான் இப்போதான் ஃப்ரீயாக இருக்கேன் கூட வரியான்ற மாதிரி கேட்க, வந்துட்டேன்னு அவனும் மெசேஜ் பண்ண, ஸ்டீக் ஆர்டர் பண்ணியிருக்க சாப்பிட நல்லா இருக்கு நீ ட்ரை பண்ணுன்ற மாதிரி சொல்ல, சரி நான் வேணா ரெட் வைன் இன்னும்னு சொல்கிற மாதிரி சொல்ல, இன்னைக்கு உனக்கு என்னாச்சு இச்சுவான்னு கேட்க, அவனே தான் அவன் என்னை மதிக்க கூட மாட்டேங்கிறான், அது மட்டும் இல்லாமல் புதுசாக எதுமோ சைன் லாங்குவேஜ் எல்லாம் கற்றுக்கிட்டு இருக்கான்னு சொல்ல, சைனா சூப்பர்னு அவனும் சொல்ல, என் இதயமே அடிச்சிரும் போல, எக்ஸ்கியூஸ் மீ எனக்கு இன்னும் ரெட் வைன் சாங்கன்ற மாதிரி அவனும் சொல்ல, எனக்கு தெரியும் எனக்காக தானே பண்ணுறேன்னு கேட்க, இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக இங்கேயே வேணா இருக்கேன்ற மாதிரி சொல்கிறான். நீ என் கூட இருக்கிற சந்தோஷம் சொல்ல, சரி சாப்பிடலாம் வா அப்படின்னு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணி அடுத்த நாள் தான் கட்டுறாங்க. நம்ம யூக்கியும் ட்ரெயின் ஷாப்பில் நின்றுட்டு இருக்க, இன்னைக்கு டே நல்லா இருக்கு, நாங்கள் எல்லாரும் என்ஜாய் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். ரெண்டு பாஸும் என்னை காரில் வந்து கூப்பிட்டுக்கிறா சொன்னாங்க, பட் இருந்தாலும் நான் இருக்க இடத்துக்கு அவங்கள வர சொன்ன என்ன மனசே கேட்கல. ஓஷு மட்டும் இவன் கண்ணு முன்னாடி வரக்கூடாது அப்படின்னு இவ்வளோ யோசிச்சுட்டு ட்ரெயினில் ஏற அவன் அங்கே தான் நின்றுக்கிட்டு இருக்கான். நீங்க என்னடா பண்ற, இப்போ ஏன் இப்படி ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்க, எங்கே போற அப்படின்னு அவனு கேட்க, லைப்ரரி போறேன்னு அவளும் சொல்ல, போன தடவை நீ வேற ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சுன்னு அவனும் கேட்க, அவளும் ரெஸ்பாண்ட் பண்ணாம உட்காந்துருக்கா. அவ தலையில அடிச்சிட்டு இருக்கான். இவன் இச்சமியோட கம்பேர் பண்ணும்போது இன்னும் குழந்தையாவே இருக்கான். பக்கத்துல உட்காந்து அவ முடிய பிடிச்சி விளாண்டுட்டு இருக்கா, தட்டி விடுறா, அவ மேலே சாஞ்சுக்கிறான்.
நம்ம yuki நீ வெயிட்டாக இருக்குன்ற மாதிரி சொல்ல itsoumi இருந்து மெசேஜ் எடுத்து நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்ட்டு அவ்வளோ அந்த ரஷில் இறங்கி போக இது லைப்ரரி ஷாப் இல்லை yuki டில்லு அப்படின்ட்டு போக நம்ம itsoumi வந்து யூகியை பிடிச்சிடுறான். இவனும் அதை பார்த்துக்கிட்டு இருக்க இவனை பார்க்க தான் வந்தியா நம்ம ஓஷோவும் கேட்க itsoumi yuki கணதில் அடிச்சுட்டு உனக்கு என்ன வேணும் அப்படின்ற மாதிரி கேட்குறான். itsoumi கையை வச்சு யூகியை மறைக்க அவளை பின்னாடி எல்லாம் கூப்பிடாத அவளுக்கு காது கேட்காதுன்ற மாதிரி சொல்ல அவன் என்ன சொல்றான்னு என்னால் லிப்ஸை ரீட் பண்ண முடியலன்னு இவ்வளோ யோசிச்சுக்கிட்டு இருக்க அவன் நானா இருந்தா பரவாயில்லன்னு சொன்னான். என்னது ரெண்டு பேரும் மூஞ்ச மாற்றி மாற்றி பார்த்துட்டு இருக்க நம்ம யூகியும் பார்க்குறா. நம்ம யோசி பார்த்தீங்கன்னா செம்ம கோவத்தில் நின்றுக்கிட்டு இருக்கான். அவன் இச்சோவை தான் பார்க்குறான்னு தெரிஞ்சுக்கிட்டு இச்சோமியை கூப்பிடுறா. அவனும் ஒன்றும் இல்லை வா போலான்ட்டு கூட்டு போகிறான். ஒன்றும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்க்க you fool அப்படின்னு அவனும் சொல்ல என்னது எனக்கு புரியல நம்ம yuki ஏதாவது ஆச்சான்ற மாதிரி கேட்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறான். ஒன்றும் இல்லையா சரி. ஓஷியும் ஒரு சைடு நடந்து போயிட்டு இருக்க ரின்னு தான் கட்டுறாங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ரொம்ப சீக்கிரமா வந்துட்டாங்கன்னு அவனும் சொல்ல yuki சீக்கிரமா நாள் சமாளிக்க முடியலன்னு சொல்ல நல்லதுதான் நான் ஏதாவது பேசி ஆகணுமே. ஆமா கே அங்கே பேர் பக்கத்தில் ஏதோ ஒரு ஷாப் ஓப்பன்ல இருக்குன்னு சொல்ல அவனும் மூச்சு விட்டுட்டு இருக்க இவன் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கான். ரின் நான் உன்ட்ட ஒன்று கேட்குறேன் தப்பா நினச்சிக்காத, யூகிக்கு இச்சுவை பிடிச்சிருக்கு, அது மட்டும் இல்லாமல் அவன் ரொம்ப பாப்புலர், அவன் ட்ரீம்ஸை தான் அவன் பார்ப்பான் லவ்வோட அப்படின்னு சொல்ல ட்ரீம்ஸா என்ன சொல்றீங்கன்னு நம்ம ரின்னும் கேட்க ஆமா அவன் 4 ஃபீமேல் கஸ்டமரை வேணான்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க அழுதுகிட்டு தான் இருந்தாங்க. யூகிக்கு இப்படி ஆயிருன்னு சொல்ல வரியா, ஆனால் இச்சோமிக்கு சைன் கற்றுக்க ரொம்ப பிடிச்சிருக்கேன்ற மாதிரி சொல்ல இருக்கலாம், இருந்தாலும் அவன மாதிரி கேரக்டருக்கு லெனாலேயே பொண்ணு தேடினாலும் கிடைக்காது, ஆனால் இவனோட அஃபெக்ஷன்லாம் எங்கேருந்து வருதுன்னு எனக்கு புரியலன்னு சொல்ல ரெண்டு பேரும் கையை பிடிச்சி நடந்து வர ரெண்டு பேரும் ஷாக் ஆயிடுறாங்க. என்ன ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு வரீங்க கேட்க யூகிக்கு பின்னாடி ஏதாவது வந்தா தெரியாதுல அதனால தான் சொல்றான். நல்லா தானே இருக்கீங்க வண்டியில இருங்கன்ற மாதிரி சொல்ல ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டே வண்டியில ஏறுறாங்க. இதை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் செய்யாவ என்ன போலாம்ல போலாம் போலாம். ரெண்டு பேரும் வண்டியில வந்துகிட்டு இருக்க கியா நீ என்ன பை பண்ண போறேன்னு கேட்க நான் பர்சனல் நிறைய வாங்க வேண்டியது இருக்கு நீ என் கூட வரியான்ற மாதிரி கேட்க சூப்பர் என்ன மாதிரி திங்ஸ் வாங்க போறேன்னு கேட்க நான் கொஞ்சம் ரைஸ் சீசனிங் வாங்க போறேன்ற மாதிரி சொல்றான். திரும்பி பார்க்க நம்ம யூகியும் இச்சமைக்கு சைன் சொல்லி தந்துக்கிட்டு இருக்க டனல் தாண்டி வெளில வந்தா நம்ம yuki என்ஜாய் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கா. கடைக்குள்ள வர பேக் ஆஃப் சாக்லேட்லாம் எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம இச்சோமியும் நம்ம யூகியை yuki அப்படின்னு சாஃப்டா கூப்பிட ரெண்டு பேரும் ஷாக் ஆயிடுறாங்க. ஐ டிராமிஸ் அப்படின்னு யோசிக்க உனக்கு பிடிச்சிருக்கா வாங்கிறியான்னு கேட்க அவனும் தலையாட்டுறா. itsoumi அங்கிட்டு போக நம்ம yuki என்ன வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டீங்களான்னு கேட்கறா. கியோயா வந்து அவன்கிட்ட சொல்லாத அவனை ஃபெமிலியர் வாய்ஸ்ல கூப்பிட்டான்னு தெரியுமா அப்படின்னு சொல்ல நம்ம itsoumi என்னாச்சுன்னு கேட்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் வாய்ஸ் எப்படி இருக்கும் எப்பயுமே என்கிட்ட அப்படி தான் பேசினானா, இல்லை இல்லை பெல்ஜியம் சாக்லேட் நல்லா இருக்கு எடுத்துக்கிறியான்னு கேட்க அவளும் ஓகேன்னு சொல்றா. ரெண்டு பேரும் சிரிக்க நம்ம ரெண்டு ப்ளஷ் ஆயிடுறா. அடுத்த சீன்ல நம்ம itsoumi வெளியூர் எங்கேயாவது போயிருக்கான்னு கேட்க இல்லை நான் டீஃபா இருக்கனால மோஸ்டா யார்ட்டையும் கான்டாக்ட் பண்ண முடியாதுன்னு சொல்றா. yuki நான் உன்னை ஃபர்ஸ்ட் டே பார்த்தப்ப நீ எனக்கு thanks சொன்னல அப்பையிலேருந்து என்ன மறக்கவே முடியல. itsoumi நிஜமாக பேசிட்டு இருக்கான்னு அவளும் யோசிக்க சரி அடுத்த தடவை நான் போகும்போது என் பேக்ல உட்கார வச்சு என்ன கூட்டு போறேன்னு சொல்ல அப்படின்னா என்ன கூப்பிடுறானா இருந்தாலும் எனக்கு பேக்லாம் தேவையில்லைன்னு அவளும் மெசேஜ் பண்ணேன். இல்ல இல்ல சும்மா தான் சொன்னேன் அவனும் சொல்ல இவன் பேசுறதுலாம் என் ஹார்ட்ல ரிப்பீட் ஆகிட்டே இருக்கு அப்படி என்ன வாய்ஸ்ல இவன் பேசுறான்னு இவ்வளோ யோசிக்க ஷாப்புக்கு வெளியே தான் கட்டுறாங்க. கியோயா என்ன இவ்வளோ நேரம் ஆகுது நான் வேணா வரட்டுமா இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்க நீ என்ன கியோயா லவ் பண்றியான்னு கேட்க இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல வர வர பாருக்கு அதிகமா வரியே இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல நீ இவ்வளோ போக நான் வேணா உனக்கு ஹெல்ப் பண்றேன். சரி நீ அவன்கிட்ட போய் நம்ம மட்டும் டிரைவ் போலான்னு சொல்லு. இல்ல இல்ல அதெல்லாம் அவன் வேணாம் தான் சொல்லுவான் லேட் ஆயிருச்சு மன்னிச்சிருங்கன்னு அவன்ட்டு வர கியோயா போன்னு சொல்லிட்டு ரின்னை தட்டி விட அவங்க ரெண்டு பேரும் டிரைவ் போகிறாங்கன்னா நம்ம மட்டும் தனியாக போகலான்னு சொல்ல ரெண்டும் ஓகேன்ற மாதிரி கையை காட்ட எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு yuki யோசிக்கிறா. நம்ம திங்ஸ் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு வா போகலாம் அப்படின்னு கூப்பிடுறான். yuki ஓகேன்னு சொல்ல பார்த்து போயிட்டு வான்னு நம்ம ரெண்டு அமுச்சு வைக்கிறா. yuki யும் இச்சுவும் நடந்து வந்துகிட்டு இருக்க நம்ம yuki itsoumi யை கூப்பிடுறா. நம்ம ரெண்டு பேரும் டின்னருக்கு போகலான்னு அவளும் சைன்லேயே காட்ட நான் கரெக்டாக தான் சொன்னேனா, நான் சைன் லாங்குவேஜ் நல்லா கற்றுக்கிட்டேன், சரி நம்ம நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்ல டேமேஜ் அப்படின்னு அவளோட ஒரு நிமிஷம் அவன் வீட்டுக்கு அண்ணன் கூப்பிட்றான் அப்படின்னா அப்படின்னு சொல்ல நம்ம itsoumi வா போகலாம் கூப்பிட்றான். இதோட இந்த எபிசோடி முடிக்கிறாங்க. ஸோ என் வாய்ஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரஃபாக இருக்க மாதிரி இருந்திருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் லைட்டாக கோல்டு பிடிச்சிருக்கு. அண்ட் நானும் தினைக்கும் பார்த்தீங்கன்னா 2 வீடியோ போடுவோம் பார்க்குறேன், முடிய மாட்டேங்குது. சரி விடுங்க, இந்த சீரீஸை முடிஞ்ச அளவுக்கு முடிச்சுட்டு ஒரு தரமான சீரீஸ் எடுத்து வச்சிருக்கேன், அதை போடலாம். சரி நான் எப்பயும் சொல்கிற போல் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அனுப்பி வந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த எபிசோடில் மீட் பண்ணுறேன். Bye guys.